இந்தியாவில் ஆண்டுதோறும் அதிகரித்து வரும் மின்னணு கழிவுகள் அபாயம், மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்துள்ள யோசனைகள். இந்தியாவில் கடந்த 3 ஆண்டுகளில் 24.94 லட்சம் டன் மின்னணு கழிவுகள் உருவாகியுள்ளதாகவும், ஆண்டுதோறும் மின்னணு கழிவுகள் அதிகரித்து வருவதாகவும் மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் தெரிவித்தது. இது தொடர்பாக மக்களவையில் எழுப்பப்பட்ட கேள்வி ஒன்றுக்கு மத்திய சுற்றுச்சூழல் துறை இணையமைச்சர் பாபுல் சுப்ரியோ பதிலளித்தார். அப்போது அவர் கூறுகையில், கடந்த 2017-18ஆம் ஆண்டில் 7.08 லட்சம் டன் மின்னணு கழிவுகள் உருவாகின. அடுத்த இரு நிதியாண்டுகளில் இது முறையே 7.71 லட்சம் டன் மற்றும் 10.14 லட்சம் டன்னாக அதிகரித்தது என்றார். மத்திய மாசு கட்டுப்பாடு வாரியத்திடம் உள்ள தகவலின்படி மின்னணு கழிவுகள் உருவாவது ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. மின்னணு கழிவுகள் மேலாண்மை விதிகள் 2016 படி மின்னணு கழிவுகளின் விவரப்பட்டியலை வைத்திருக்க வேண்டிய பொறுப்பு மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியங்களுக்கும் மாசு கட்டுப்பாட்டு கமிட்டிகளுக்கும் வழங்கப்பட்டுள்ளது என்றார். மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அளித்த தகவலின்படி கோவா, இமாச்சல பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரம், சத்தீஸ்கர், பஞ்சாப் ஆகிய மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் உள்ள மாசு கட்டுப்பாட்டு வாரியங்கள் மின்னணு கழிவுகளை பட்டியலிடும் பணிகளை நிறைவு செய்துள்ளன. மின்னணு கழிவுகளை பட்டியல் இடுவதற்கான வழிமுறைகளை மாநில மாசு கட்டுப்பாட்டு வாரியங்களுக்கும் மாசு கட்டுப்பாடு கமிட்டிகளுக்கும் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கியுள்ளது என்று தெரிவித்தார். மேலும் மின்னணு பொருட்களும் மின்சார கருவிகளும் முழுமையாக பயன்படுத்தப்பட்ட பிறகு சேமித்து பதப்படுத்தப்பட்டால் சுற்றுச்சூழலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. அதேவேளையில் மின்னணு கழிவுகளிலிருந்து மதிப்புள்ள பொருட்களை பிரித்து எடுக்க விஞ்ஞான கோட்பாடுகளை மீறிய வழிமுறைகளை கையாண்டால் அந்த பணியில் ஈடுபடுவோரின் உடல்நலம் பாதிக்கப்படுவதுடன் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு ஏற்படும். எனவே மின்னணு கழிவுகள் சுற்றுச்சூழலில் ஏற்படுத்தும் பாதிப்பு குறித்து மதிப்பிட இதுவரை எந்த ஆய்வும் மேற்கொள்ளப்படவில்லை. இனிமேல் அது குறித்து முயற்சி செய்யப்பட வேண்டும் என்றார்.